உடைய மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் ஒன்பதோடைய ஆறாவது மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம், நேரடியாக வந்துட்டோம். ஆறாவது மாச குழுக்களுக்கு நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் வணக்கத்துக்குரிய இந்த எங்களுடைய வாடிக்கையாளர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயத்தோடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, நம்முடைய Subashini enterprise YouTube channel, Subashini enterprise Instagram சேனலில் நம்ம நிறையா சோசியல் மீடியாவில் நம்ம பின்தொடரக்கூடிய Subashini Enterprise யூடியூப் சேனலில் நம்ம ஃபாலோவர்ஸுக்கும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் மொத்தம் அனைவருக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. அந்த அஞ்சு லட்சம் பேர்த்துக்கு நம்மளுடைய வீர வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் யூடியூப் சேனலில் வந்து இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தோடைய இந்த ஆறாவது மாத குழுக்கள் வந்து லைவ் டெலிகாஸ்ட் நம்ம ஒளி ஒளிபரப்புகிறோம். இந்த ஒளி ஒளிபரப்பை நேரடியாக பார்த்துட்டு இருக்கோம். எங்களுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மீண்டும் எங்களுடைய மாலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுற சின்ன ஃபேக்டரியாக நம்ம உற்பத்தி தொழிற்சாலையாக நம்ம ஆரம்பித்தோம். தொடர்ந்து நம்ம வந்து ஒரு three seater sofa, five seater sofa, cushion sofa first first ஆரம்பித்து அடுத்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து கட்டில் மெத்த, தேக்கு மர கட்டில், steel bureau, cushion sofa, dining table, office table, இது மாதிரி ஸ்ப்ரிங் மேட்ரஸு, ஃபோம் மேட்ரஸு, இது மாதிரி பூஜை table, dressing table, two door bureau, three door bureau கிட்டத்தட்ட எல்லா வித எல்லா விதமான மிஷினரியும் நம்ம வாங்கி கிட்டத்தட்ட ஃபோம் முத கொண்டு, பேச்சிங் ஃபோம் முத கொண்டு நம்ம வந்து உற்பத்தி பண்ணி மிக பிரமாண்டமான ஒரு உற்பத்தி நிலையமாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக தொடர்ந்து கடுமையாக போராடி அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு வந்தோம். அதுக்கப்புறம் தான் சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து என்ன நினைச்சோம்னா, நம்முடைய மக்களுக்கு நம்ம செய்யாமல் யார் செய்ய போகிறான், இந்த மக்களுக்கு நான் தான்டா செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நான் களத்தில் இறங்கி இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோடைய கிட்டத்தட்ட மருங்காவரி கல்லுப்பட்டியில தான் நம்மளோட ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த ஃபேக்ட்ரி சுற்றி ஒரு முப்பது கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து நம்ம விவசாயம் சார்ந்த பொதுமக்கள் தான் இங்கே அதிகமாக இருக்காங்க. அதாவது பெயிண்டர் தொழில் வேலை செய்கிறவங்க, கொத்தனார் வேலை செய்கிறவங்க, விவசாய வேலை செய்கிறவங்க, இது மாதிரி இங்கே பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியிலோ பெரிய பெரிய கம்பெனிக்கான இங்கே இல்லை, ஓரளவுக்கு மினிமமாக லாபம் தரக்கூடிய சின்ன சின்ன தொழில்கள் தான் இங்கே இருக்குது. அந்த மாதிரி தொழில் புரியக்கூடிய இந்த மக்கள்கிட்ட நம்ம ஒரு சிறுசேமிப்பு பழக்கத்தை உண்டாக்கணும். அவங்களுக்கும் அதாவது டவுனில் இருக்கிற அவங்க அண்ணன் வீட்டில் இருக்கிற அந்த பர்னிச்சர் பொருட்களும், அக்கா வீட்டில் இருக்கிற அந்த பர்னிச்சர் பொருட்களும், எதிர் வீட்டில் இருக்கிற அந்த பர்னிச்சர் பொருட்களும், அடுத்த வீட்டில் இருக்கிற அந்த பர்னிச்சர் பொருட்களும் நமக்கு கிடைக்கணும். அது வந்து சுலப தவணையில் இஎம்ஐ வசதியில், அதாவது ஈஸியாக மாதம் மாதம் செலவோட செலவாக ஆயிரம் ரூபா சேர்த்து அது மூலியமா அவங்க பர்னிச்சர் பொருட்களை பெறணும். அந்த மாதிரி ஒரு சேவிங் சிஸ்டத்தை நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறத நிறையா மக்களுக்கு நம்ம எடுத்துக்கொண்டு ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றாவது தேர்ந்தா நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஐநூறு பேர்த்த நம்ம கொண்டு நேரடியாக முயற்சியில் போய் நம்ம உறுப்பினராக சேர்த்தோம். அதுக்கு நம்ம வந்து நிறையா உணர்வுரை புரிஞ்சாங்க. நம்முடைய நம்முடைய கொள்கையை பாதையை புரிஞ்சுக்கிட்டு எங்களோட பணிக்கிற எங்களுடைய ஏஜென்ட்டுகள் நிறையா பேர் கிட்டத்தட்ட எண்பத்தி ஆறுக்கு அதிகமாக எங்களோட ப இணைஞ்சு பணியாற்றி கிட்டத்தட்ட ஒன்றாவது அத்தியாயத்தில் தொடங்கினது இன்னைக்கு இப்போ ஒன்பது அத்தியாயம் முடிச்சு பத்தாவது அத்தியாயம் வரைக்கும் நம்ம நேரடியாக மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு அழைச்சி சென்ற அத்தனை அந்த நல்ல உள்ளங்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் அது இல்லாமல் நம்மளுடைய உறுப்பினர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் ஃபாலோவர்ஸுகளுக்கும் எங்களுடைய ஏஜென்ட்டுகளுக்கும் எங்களுடைய மாபெரும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய மாலை வணக்கத்தை உங்களிடம் உங்களிடம் கூறிக்கொண்டு, சுபாஷினி என்டர்பிரைஸ்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு பத்துக்கு பத்து கடையிலையோ இல்லை சாதாரண ஒரு இது ஒரு கடையை வாடகைக்கு பிடிச்சி பத்து பொருளை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து வச்சு ஒரு நாலு பீரோ, நாலு சோபா, நாலு கட்டில் வாங்கி வச்சு நடத்துகிற ஒரு நிறுவனம் இல்லை. இது மிக பிரம்மாண்டமான உற்பத்தி நிலையம். கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம வந்து காம்போ ஆஃபர்லையும் சரி, கல்யாண சீர்வரிசை, கிரகப்பிரவேச சீர்வரிசை சொல்லி மிக அதிரடியாக நம்ம வந்து யூசி யூடியூப்லையும் சரி, இன்ஸ்டாலையும் சரி விளம்பரம் கொடுத்து, அது இல்லாமல் நேரடியாக வர்ற வாடிக்கையாளர்களும் சரியாக சூப்பராக இருக்குது சார், நீங்கள் நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, நல்லா குவாலிட்டியாக பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, உங்களுடைய தரத்தை பார்த்து எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வாங்கிட்டு போனாங்க, எதிர் வீட்டுக்காரர் வாங்கிட்டு போனாங்க, அது மூலியமாக நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லி எத்தனையோ ஊர்லேருந்து மிகப்பெரிய ஆதரவு கொடுக்குற அனைத்து வெளியூர் வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் உள்ளூர் வாடிக்கையாளர்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இதயம் கணின் இணையம் இதயமாக இருந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸுங்கிறது ஒரு குக்கிராமத்தில் ஒரு இடத்துல வந்து உறுப்பினர் சேர்க்கலை. கிட்டத்தட்ட நம்ம ஒரு மணப்பாறையாக இருக்கட்டும், தோரங்குறிச்சியாக இருக்கட்டும், விராலிமலையாக இருக்கட்டும், இந்த பக்கம் திருச்சியாக இருக்கட்டும், வையம்பட்டியாக இருக்கட்டும், பொன்னமராவதி, இந்த பக்கம் விராலிமலை, கிட்டத்தட்ட ஒரு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் மருங்காரி கல்லுப்பட்டி ஃபேக்டரியிலேருந்து கிட்டத்தட்ட முப்பதுக்கு அதிகமான முப்பது கிலோமீட்டருக்கு அதிகமான சுற்றுலாவில் நம்ம உறுப்பினர் சேர்த்துருக்கோம். எல்லாரும் நம்ம உறுப்பினர் சேர்ந்தவங்க எல்லாருமே வந்து சரி பரவாயில்ல சுபாஷ் என்டர்பிரைஸ்லாம் நம்ம கட்டணும், நல்லபடியாக தரமான பொருள் ஏதோ நமக்கு ஒரு நாள் ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் தள்ளி கிடைச்சாலும் நம்ம அதை சொல்கிற மாதிரி நமக்கு விருப்பப்பட்ட மாதிரி நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியுது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க வாழ்த்துறாங்க. ஒரு பக்கம் நம்மளை வாழ்த்துறாங்க, ஒரு பக்கம் வந்து எப்படி இவரால் முடிஞ்சிச்சு, ஐயாயிரம் பேர்த்த எப்படி சேர்த்தாரு, எப்படி ஒரு கொண்டு பரிசு பொருட்களை கொடுக்குறாரு அப்படிங்கிற போராமலே நிறைய பேர் எங்கள் மேலே வந்து ஒரு வன்மத்தை கக்குறாங்க. உங்களுடைய வன்மத்துக்கும் உங்களுடைய எதிர்ப்புகளுக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம். எங்களுடைய மக்களுக்கு எங்களுடைய சேவை எப்பவுமே தொடர்ந்து செயலாடிட்டே இருப்போங்கிறத இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிட்டு எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு மனம் முன்ன மனம் இது பண்ணாம மனசு கோணாம அவங்களுக்கு என்னைக்கு என்ன விதமான, அதாவது எங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆறு மாசம் கழிச்சு நடக்குது, எங்க வீடு இன்னும் அடுத்த மாசம் எட்டு மாசம் கழிச்சு தான் வீடு கட்ட போறோம், அப்போதைக்கு தேவையான பொருட்களை வாங்கிக்கிறோம்னு சொல்லி நிறைய பேர் வித்ட்ராவல் பண்ணி எப்போ நமக்கு தேவையோ அப்போ வந்து நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போய் நிறைய பேர் பெரும் ரொம்ப அமைதியோடவும் பொறுமையோட இருக்காங்க. அந்த அமைதியோடவும் பொறுமையோட இருக்கக்கூடிய அத்தனை எங்களுடைய உறுப்பினர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இந்த அத்தியாயம் ஒன்பதோடைய உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யாரும் எங்களோட உறுதுணை புரிஞ்சாங்க, யார் யாரும் எங்களோட இந்த உறுப்பினர் சேர்க்கறதுக்கு பங்களிப்பு அளிச்சாங்க, எங்களுடைய கொள்கைகளை கொண்டு எடுத்து கொடுத்து மக்கள்கிட்ட கொண்டு எதிர்த்து எடுத்துரைத்து எங்களுடைய சேவிங்ஸ் ஸ்கீமில் சேர்த்தாங்க. அவங்க பேரை நான் வாசிக்கிறேன். அவங்க பேரை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் டோக்கன் வச்சு நம்ம குளிக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா SUBASHINI ENTERPRISES Meanivayal நம்மளுடைய ஃபேக்ட்ரியில் டேரெக்டாக வந்து ஒவ்வொரு இப்போ வர்ற உறுப்பினர்கள் நிறையா பேர் திருச்சியிலேருந்து, மதுரையிலேருந்து, இங்கே இப்போ மணப்பாறை, தோரங்குச்சிலாம் நிறைய வந்து பொருள் வாங்க வர்றாங்க. அவங்கள்ட்ட நம்ம இந்த மாதிரி சேவிங்ஸ் சீஸை எடுத்து சொன்னோன்னா சூப்பராக இருக்குது சார், பரவாயில்ல, நல்லா ப நல்லா பருமையாக இருக்குது, இந்த மாதிரி சீசன் சேவிங்ஸ் எடுத்தாலும் நாங்களும் ஜாயின் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் நிறைய பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடி ஃபேக்டரி மூலியமா உறுப்பினர் சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஸ்பிச்சியா அகரப்பட்டி, அவரும் ஒன்னாவது அத்தியாயத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒன்பது அத்தியாயம் நமக்கு வெற்றிகரமாக உறுப்பினர் சேர்த்துட்டு இருக்காரு.
அவருக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் Meanivayal, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு, அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி சேத்துப்பட்டி, ஒவ்வொரு அத்தியாயமாக இருக்கட்டும், அது எட்டாவது, ஒன்றாவது, ரெண்டாவது, மூணாவது எல்லா அத்தியாயத்துக்கும் உறுப்பினர் ஃபஸ்ட்டு சேர்த்து அதே மாதிரி அந்த உறுப்பினர்கிட்ட கொண்டு பணம் வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு செலுத்துறவர் அவராக தான் இருக்காரு, முன்னோடியாக செயல்படுறாரு. அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மனோன் மனோன்மணி கலிங்கப்பட்டி, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களும் சிறப்பாக செயல்படுறாங்க, அவங்களுக்கு எங்களோட நன்றியை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து தேன்மொழி வாராப்பூர், தேன்மொழி வாராப்பூருங்கிறவரும் சிறப்பாக செயல்படுறாங்க, சிறப்பாக அந்த பேமெண்ட்லாம் கரெக்டாக கட்டிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கருப்பையா கருப்பையா மணப்பாறை, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. ஒன்றாவது அத்தியாயத்திலேருந்து ஒன்பது அத்தியாயம் தொடர்ந்து நமக்கு பங்களிப்பு அளிச்சிருக்காரு, அவருக்கும் எங்களோட சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ஏபி கோனார் மெஸ் மேட்டுக்கடை, அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து அந்தோணி மணப்பாறை, அந்தோணி மணப்பாறைங்கிறவரும் நமக்கு தொடர்ந்து நல்ல மிகப்பெரிய அந்த ஆதரவும் மிகப்பெரிய அந்த ஒத்துழைப்பும் தொடர்ந்து நம்ம கூட கடுமையாக உழைச்சி நம்மளோட அந்த வெற்றிக்கு உறுதுணையாக இருக்காரு, அவருக்கும் எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து கார்த்திக் செந்துரை, அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க, அவங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஷீதா கிரணிப்பட்டி, லட்சுமணன் சேத்துப்பட்டி, இளையராஜா கார்வாடி, கண்ணதாசன் மணப்பாறை, முத்துசாமி பன்னாங்கொம்பு, ராமசாமி புத்தானத்தம், முருகேசன் தோரங்குறிச்சி, இத்தனை பேர்த்தோட உதவியால தான் எங்க சுபாஷ் என்டர்பிரைஸோடைய இந்த ஒன்பதாம் அத்தியாயத்தோட உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு. இந்த உறுப்பினரை சேர்த்து விட்டு தொடர்ந்து சிறப்பாக செயலாற்றிட்டு இருக்கக்கூடிய எங்களுடைய ஏஜென்ட்டுகளுக்கும் எங்களுடைய உறவினர்களுக்கும் எங்களுடைய நண்பர்களுக்கும் எங்களுடைய பாதையில் நடக்கக்கூடிய எங்களுடைய கொள்கையை புரிஞ்சுக்கிட்ட அத்தனை ஏஜென்ட்டுகளுக்கும் எங்களுடைய மனப்பூர்வ சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு ஒன்பதாவது அத்தியாயத்தோட ஆறாவது மாச குழுக்களுக்கு இப்போ நம்ம என்ன பரிசுன்னு பார்க்க போறோம். அந்த வகையில ஒன்பதாவது மாச ஒன்பதாவது அத்தியாயத்தோட ஆறாவது மாச குழுக்கள் வந்து ஒரே ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போறோம். ஒரே ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டிவிஎஸ் எக்ஸ்எல் ஒரு ஹண்ட்ரட் டிவிஎஸ் எக்ஸ்எல் ஹண்ட்ரட் அந்த பைக் நம்ம அந்த ஸ்கூட்டி, அதாவது ஸ்கூட்டி இல்லை டிவிஎஸ் ஃபிஃப்டி அந்த மாதிரி அந்த பரிசு கொடுக்க போகிறோம். அந்த எனக்கு வேண்டாங்க டிவிஎஸ் ஃபிஃப்டி எனக்கு வேண்டாம், எங்கள் வீட்டில் இருக்குது, இன்னொரு டிவிஎஸ் ஃபிஃப்டி வாங்கி சும்மா தான் இருக்கும், வேண்டாம் எனக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி வேண்டாம், எனக்கு எனக்கு அதுக்கு பதிலாக கேஷ் ஆன் கொடுக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா நாற்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசாக கொடுத்துருவோம். ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ் ஒன்பதாயிரத்தோட ஆறாவது மாத குழுக்களுக்கு ஒரே ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அந்த அதிர்ஷ்டசாலிக்கு டிவிஎஸ் ஃபிஃப்டி டிவிஎஸ் எக்ஸ்எல் ஹண்ட்ரடா இல்லை நாற்பதாயிரம் ரூபாய் பரிசா அப்படிங்கிறத நம்ம தெரி தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு நேரடியாக வந்துக்கிட்டோம். அந்த நிகழ்வுக்கு வந்துட்டு இப்போ நம்ம யார் யார் டோக்கனை ஃபுல்லாக பானைக்குள்ள போட்டு குலுக்கி அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க போகிறோம். அந்த நிகழ்வுக்கு வந்துட்டோம். போட்டுங்க பானைக்குள்ள.
இது பார்த்தீங்கன்னா சுபாஷினி என்டர்பிரைஸில் வந்து இப்போ நம்ம தொடர்ந்து சுபாஷினி என்டர்பிரைஸாக இருக்கட்டும், Subashini Enterprises இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், தொடர்ந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா நாங்கள் வந்து தீபாவளி ஆஃபர் நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது எப்படின்னா ஒரு சோபா செட்டு, ஒரு டீ டேபிள், ஒரு கட்டில் மெத்தை வாங்கினா முப்பதாயிரம் ரூபா. அதே மாதிரி உங்களுக்கு என்ன பிடிக்குதோ, நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கா அந்த காம்போ ஆஃபரை வடிவமைச்சு அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி டெய்லி, அதாவது ஒரு நாளில் கிட்டத்தட்ட பத்து காம்போ ஆஃபரை கொடுக்குற அந்த ப மிகப்பெரிய பெருமை வந்து சுபாஷினி என்டர்பிரைஸுக்கு தான் சாரும். தொடர்ந்து எங்களுடைய யூடியூப் சேனலை பார்த்து அந்த தீபாவளி ஆஃபரை பார்த்து பார்த்து மிக பிரம்மாண்டமாக ஆதரவு கொடுக்குறாங்க. எங்களால் கொடுக்க முடியாத அளவுக்கு வந்து நிறையா ஊர்கள்லேருந்து, கிட்டத்தட்ட சென்னையிலேருந்து, வேலூர்லேருந்து, கும்பகோணத்துலேருந்து, மயிலாடுதுறையிலேருந்து, அரியலூர், பெரம்பலூர், இந்த பக்கம் மதுரை, கோயம்புத்தூர், திருப்பூர், உடுமலைப்பேட்டை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இது மாதிரி எண்ணற்ற மாவட்டங்கள்லேருந்தும் நிறையா ஆதரவு நமக்கு வருது. எல்லாரும் பேசுகிறாங்க. கண்டிப்பாக நாங்கள் சொன்ன யூடியூப்பில் சொன்னதில் எந்த விதமான மாற்று கருத்து எங்களில் எங்களால் உற்பத்தி பண்ண முடிஞ்சு மிக தரமாக கொடுக்க முடியுது, எங்களால் விலை கம்மியாக கொடுக்க முடியுது. அதனால தான் இந்த காம்போ ஆஃபரை எங்களால் அப்லோட் பண்ண முடியுது. யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லப்பட்டு அதை பற்றி நாங்கள் கவலைப்படலை. இவங்களால எப்படி சாத்தியமாகும், எப்படி இவ்வளோ விலை விலையை குறைச்சி கொடுத்து காம்போ ஆஃபரில் சொல்கிறாங்களே, இவங்களை எப்படி எப்படி நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பெரிய பெரிய கடைக்காரங்களும் பெரிய பெரிய எங்களுக்கு எதிர்மறையாக பேசக்கூடிய சிந்தனை உள்ளவர்களையும் நாங்கள் வந்து எங்களுடைய செயல்களால் அவங்களுக்கு பதிலடி கொடுக்குறோம். வேற எந்த விதத்துலையும் பதிலடி கொடுக்கல. நாங்கள் காம்போ ஆஃபரை கொண்டு எங்கள் கஸ்டமர் வீட்டுக்கு புக் பண்ணுற வீட்டுக்கே ஃப்ரீ டெலிவரி கொடுத்து அங்கேருந்து ஜிபிஎஸ் கேமராவில் ஃபோட்டோ வச்சு ஸ்டேட்டஸ் வச்சு அவங்களுக்கு நாங்கள் பதிலடி கொடுக்குறோம். அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு நதி உருவாகுது, ஒரு இடத்துல உருவாகும் போது ஒரு இடத்துல வந்து கையெடுத்து கும்பிட்றாங்க, ஒரு இடத்துல வந்து கல்லெட்டு எறிகிறாங்க, ஒரு இடத்துல வந்து பொங்க வச்சு ஆரவாரப்படுத்துறாங்க. அதான் நதி வந்து அது பாட்டு போயிட்டே இருக்குது. அது மாதிரி சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அந்த செயல்களும் அந்த உற்பத்தி திறனும் அந்த தரமும் யாராலையும் எங்கே கல் எறிஞ்சாலும் கைவீசி தடுக்கப்பட்டாலும் அடை போட்டு இது பண்ணாலும் எங்களுடைய தரத்தையும் எங்களுடைய குவாலிட்டியும் யாராலையும் தடுக்க முடியாது. இது சுபாஷ் என்டர்பிரைஸோடைய தரத்தை வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமா எங்க மேல வச்ச அந்த நம்பிக்கை, எங்க வாடிக்கையாளர் எங்க மேல வச்ச நம்பிக்கையை தொடர்ந்து செயலாற்றணும், தொடர்ந்து கொண்டு அவங்களுக்கு மிக்க நல்ல பரிசாக கொண்டு கொடுக்கணும், காம்போ ஆஃபர்ல கொடுக்கணும், ஃப்ரீ டெலிவரி கொண்டு கொடுக்கணும், எல்லாரும் எல்லா பரிசையும் பெறணும் அப்படிங்கிறதான் எங்க காம்போ ஆஃபரோட மிக முக்கிய நோக்கமா நாங்கள் செயலாட்டிட்டு இருக்கோம். இந்த தீபாவளிக்கு நீங்க கிட்டத்தட்ட ஒரு பரி போனஸ் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் வாங்குறீங்களா, அதுக்கு ஒரு காம்போ ஆஃபர் இருக்கு. இல்ல இருபதாயிரம் வாங்குறீங்களா, அதுக்கு ஒரு காம்போ ஆஃபர் இருக்கு. இல்ல ஐம்பதாயிரம் வாங்குறீங்களா, அதுக்கு ஒரு காம்போ ஆஃபர் இருக்கு. இல்ல சார் எனக்கு வெறும் பத்தாயிரம் தான் சார் போனஸ் கிடைக்கும், அந்த பத்தாயிரத்துக்கு ஏதாச்சும் ஒரு காம்போ ஆஃபர் சொன்னாலும் அதுக்கு நாங்க காம்போ ஆஃபர் தர்றோம். நீங்க ஐயாயிரம் வச்சிருந்தாலும் சரி அதுக்கு நாங்க காம்போ ஆஃபர் தர்றோம். ஆனா நீங்க ஃபர்ஸ்ட் போனஸ் வாங்கி உங்க பிள்ளைங்களுக்கு ஜவுளியெல்லாம் எடுத்துருங்க. ஜவுளி கிவுளி எடுத்து முக்கியமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இந்த பர்னிச்சருங்கிறது உங்களுக்கு தேவைன்னா நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா எங்க சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையத்துல வாங்கி தரமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு காசு இருந்தாலும் சரி, எனக்கு இல்லை சார் சுத்தமாவே எனக்கு ரெண்டாயிரம் தான் பாஸ் பணம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு கண்டிப்பா பர்னிச்சர் கிடைக்கும். எங்கள்கிட்ட பஜாஜ் இஎம்ஐ வசதி இருக்கு. நாங்கள் நீங்க வந்தீங்கன்னா உங்க ஆதார் கார்டு, பேன் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா காசே இல்லாமல் எங்கள்கிட்ட நீங்கள் பர்னிச்சர் பொருட்களை வாங்கிக்கலாம். அது எங்கள் வண்டி வச்சு உங்கள் வீட்டுக்கே தேடி உங்கள் தீபாவளியை எங்கள் பர்னிச்சரை கொண்டாந்து வச்சு கொண்டாட வைக்கிறதுக்கு எங்களுடைய பொறுப்பு. அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த சுபாஷ் என்டர்பிரைஸுடைய ஒன்பதாவது அத்தியாயத்துடைய ஆறாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நேரடியாக வந்துட்டோம். வந்துட்டு இப்போ நம்ம அந்த பானைக்குள்ள யார் யார் இந்த டோக்கன் ப பணம் கட்டிருக்காங்க அதெல்லாம் ஃபுல்லாக பரிசீலனை பண்ணி இந்த டோக்கன் உள்ள பானைக்குள்ள போட்டாச்சு. இந்த பானைக்குள்ள இருந்தால் ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து நம்ம அந்த டிவிஎஸ் எக்ஸ்எல் ஹண்ட்ரட் ஒரு பரிசு நம்ம கொடுக்க போகிறோம். அந்த டிவிஎஸ் எக்ஸ்எல் ஹண்ட்ரட் விழுந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரோடு டேக்ஸு, இன்சூரன்ஸு இந்த மாதிரிலாம் அவங்க தான் கட்டி எடுத்துக்கணும். நாங்கள் வந்து பேசிக், அதாவது டிவிஎஸ் எக்ஸ்எல் ஹண்ட்ரடோடைய பேசிக் ப்ரைஸை மட்டும்தான் நாங்கள் கொண்டு ஷோரூமில் கட்டுவோம். மீதி ஆர்டிஓ ஆஃபீஸு, இன்சூரன்ஸு, டேக்ஸு இது எல்லாம் அவங்க பே பண்ணி அவங்க பேரில் அதை பதிவு பெற்றுக்கணுங்கிறத சொல்லிக்கிறேன். அது இல்லை எனக்கு வேண்டாம், எனக்கு டிவிஎஸ் எக்ஸ்எல் எங்கள் வீட்டில் இருக்குது, எனக்கு கேஷ் பரிசாக கொடுத்தீங்கன்னா போதும் சார், ரொம்ப சந்தோஷம் சொன்னாலும் அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் கேஷ் பரிசை கொடுப்போங்கிறது இதன் மூலம் உங்களுக்கு உறுதியாக தெரிவிச்சுக்கிறேன். இப்போ சுபாஷ் என்டர்பிரைஸோடைய அந்த பானைக்குள்ள இருக்கிற டோக்கனை வந்து குலுக்குங்க. வாங்க சுரேஷ் குலுக்குங்க. வாங்க கேசவா குலுக்குங்க, குலுக்குங்க, சும்மா குலுக்கி விடு. பாக்கியா குலுக்குமா. இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தோடைய ஆறாவது மாத குழுக்களுக்கு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிற அந்த கட்டம் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு இந்த பரிசு நம்ம கொடுக்க போகிறோம். வாங்க, ஒரு ஆள் ஒரு டோக்கனை மட்டும் எடுத்து கொடுங்க. பால் பாண்டி வாங்க, பால் பாண்டி அந்த டோக்கனை எடுத்து கொடுங்க. அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து டோக்கனை எடுத்து கொடுத்துட்டாரு. டோக்கனை எடுத்து கொடுத்த அந்த பால் பாண்டிக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அந்த டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு பத்து நான் நாலாயிரத்தி எழுநூத்தி பத்தாம் நம்பர் டோக்கனை வந்து முதலாவது, அதாவது இந்த மாசத்துடைய முதலாவதும் அந்த ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டசாலியும் அவர் தான். அந்த டோக்கன் நம்பரை இப்போ நாங்கள் கையில் கொடுத்துட்டாரு. அவருக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த டோக்கன் நம்பர் யாரு, எந்த ஊர், என்னன்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறோம்.
கண்ணப்பன், சித்திரை கவுண்டம்பட்டி, கார்த்திகேயன்.
ம் ம் ஆ கண்ணப்பன் பேர் வந்து கண்ணப்பன், சித்திரகவுண்டம்பட்டி ஊர், ஏஜென்ட் நேம் வந்து கார்த்திக். இவங்களுக்கு வந்து இந்த பரிசு டிவிஎஸ் எக்ஸல் கட்டி கிடச்சிருக்கு. அவங்க தொடர்ந்து இந்த சுபாஷ் என்டர்பிரைஸ்ல உறுப்பினராக சேர்ந்து மாதம் மாதம் தௌசண்ட் ருபீஸ் தௌசண்ட் ருபீஸ் கட்டியிருக்காரு. அவருடைய ஆதரவு, அவருடைய அந்த நம்பிக்கைக்கும் நல்லாதரவுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களுக்கு இந்த பரிசு வந்து போய் சேருது. அவங்க வந்து எக்ஸல் விருப்ப டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரட் எனக்கு வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை எனக்கு வேண்டாம் சார் கேஷ் பரிசு நாற்பதாயிரம் ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். இது நாளைக்கு நாளைக்கு நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் நேரடியாக உற்பத்தி நிலையத்துக்கு கல் திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் இருக்கிற உற்பத்தி நிலையத்துக்கு நேரடியாக வந்து பார்த்து இந்த டிடிலாம் அவர் தெரிஞ்சுக்கணுங்கிறத சொல்லிக்கிட்டு அவருக்கு சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நன்றியும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிட்டு நம்ம வந்து அடுத்த அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த Subashini என்டர்பிரைஸ்ங்கிறது எங்கே சார் இருக்குது? நீங்கள் பாட்டுக்கு Subashini Enterprises Enterprise YouTube எடுத்தாலும் சரி, கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் Subashini Enterprise YouTube channel எடுத்தாலும் சரி, எங்கே ஓப்பன் பண்ணாலும் Subashini Enterprise Enterprise வருது. இன்ஸ்டா ஓப்பன் பண்ணாலும் Subashini Enterprises Subashini Enterprise வருது. அப்போ ஆக மொத்தம் இந்த சுபாஷ் என்ற உற்பத்தி நிலையம் எங்கே தான் சார் இருக்குது? இது நாங்கள் எப்படி வந்து தொடர்பு கொள்வது, எப்படி வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணுற அந்த பர்னிச்சர் பொருட்களை நாங்கள் எப்படி பார்க்கறது அப்படின்னு எல்லா நிறையா எங்களுடைய என்கிட்ட பேசக்கூடிய எங்கள் எங்களுடைய ஸ்டாஃபுகள்கிட்ட பேசக்கூடிய அத்தனை பேருமே அவருடைய கொஸ்டின் வந்து என்னன்னா, Subashini Enterprises எங்கே இருக்குது அப்படிங்கிற கொஸ்டின். Subashini Enterprises எங்கே இருக்குன்னா Trichy to Madurai bypass road, அதாவது ஃபோர் வே லேனிங் ரோடுல வந்து கரெக்டாக Panjapur bus stand, Trichy Panjapur bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக மதுரை மதுரை போகிற பஸ்லையோ இல்லை தோரங்குச்சி பஸ்லையோ நீங்கள் பஸ்ஸில் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஏறி கல்லுப்பட்டி யூனியன் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப்னு கேட்டு இறங்குனீங்கன்னா, இறங்குனா யூட்டன் பண்ணி ஒரு நூறு அடி நடந்து வந்தீங்கன்னா அந்த பைபாஸ் ஒட்டியே நம்ம ஃபேக்ட்ரி கிட்டத்தட்ட மிக பிரம்மாண்டமான எழுத்துல சுபாஷ் என்டர்பிரைஸ்னு பெரிய போர்டு இருக்கும். அந்த இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம தொடர்ந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம். அங்கே வரலாம். இல்லை சார் நான் காரில் வர்றேன் அப்படின்னா நேராக திரு திருச்சியிலேருந்து நேராக அப்படியே பைபாஸ்லேயே வந்தீங்கன்னா திருச்சிலேருந்து கரெக்டாக நாற்பத்தஞ்சாவது கிலோமீட்டர் பைபாஸ்லேயே பார்த்தீங்கன்னா சீரடி சாய்பாபா கோயில் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலுக்கு பின்னாடி அப்படியே நம்ம வந்தீங்கன்னா ஃபேக்ட்ரி நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது. காரில் வந்தாலும் ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் மதுரையிலேருந்து வந்தாலும் சரி, கரூர்லேருந்து வந்தாலும் சரி, நாமக்கல், ஈரோடு, தஞ்சாவூர், இது மாதிரி புதுக்கோட்டை வர வாங்க எல்லாமே நாங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு ஹாய் மெசேஜ் போடுங்க. நாங்கள் எங்களுடைய லொக்கேஷன் அனுப்புகிறோம். நீங்கள் கேட்குற டீட்டெயிலு நாங்கள் வந்து தெளிவாக சொல்கிறோம். எங்களுக்கு கட்லு வேணும்னா கட்லுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கட்லுக்கு ஒரு நூறு மாடல் எங்களால் அனுப்ப முடியும். உட்டன் சோஃபா வேணும்னா நூறு மாடல் எங்களால் அனுப்ப முடியும். கார்னர் சோஃபா வேணா கார்னர் சோஃபா எங்களால் நூறு மாடல் அனுப்ப முடியும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் வந்து ஃபோட்டோவில் அனுப்புகிறோம். அதை நீங்கள் செலெக்ஷன் பண்ணுங்கள். செலெக்ஷன் பண்ணிட்டு இல்லை சார் நான் நேரடியாக வந்து பார்க்குறேன் சார் அப்படின்னு நிறையா பேர் வந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்தோடனே இன்முகத்தோடு உங்களை வரவேற்று உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் தேவை, உங்களுக்கு என்னென்ன கொஸ்டின் உங்கள் மேலே எங்கள் மேலே எழுது, உங்களுக்கு என்னென்ன டவுட் வருது எல்லாமே எங்கள்கிட்ட சொன்னீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கரெக்டாக என்னென்ன விஷயத்தை நாங்கள் எடுத்து சொல்லி இங்கேயே உட்காருங்க, டீ சாப்பிடுங்க. டீ சாப்பிட்டுட்டு கரெக்டாக புக் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காசு இல்லைனாலும் பஜாஜ் இஎம்ஐல போட்டு தர்றோம். எங்கள் வண்டி வச்சு ஃப்ரீ டெலிவரி தர்றோம். எங்கள் சுபாஷ் என்டர்பிரைஸோடைய திறமை, அதாவது ஒரு நம்பிக்கை எங்கள் மேலே வச்சு நம்ம வந்த நம்பிக்கைக்கு எங்கள் வண்டி வச்சு உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம். அதான் எங்களோட ப்ளஸ் பாயிண்ட். சுபாஷ் என்டர்பிரைஸ் உற்பத்தி நிலையங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அது ஒரு ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாவது, அந்த பொருளை நீங்க செலெக்ஷன் பண்ற பொருளை வந்து உங்க வீடு தேடி எங்க வண்டி வச்சு உங்க வீட்டிலே கொண்டு எந்த ரூம்ல நீங்க சொல்றீங்களோ அந்த ரூம்ல உங்க கட்டில ஃபிட் பண்ணி போட்டு நம்ம ஸ்க்ரூ போட்டு தர்றோம். நல்லா இருக்கா, கரெக்டா இருக்கா, ஆடாம இருக்குதா அப்படின்னு போல்ட் நட்டு போட்டு ரெண்டு போட்டு டைட்டை பண்ணி ஓகே சார் அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க கொடுத்த பணத்தை வாங்கிட்டு இன்முகத்தோட உங்களுடைய நன்றியை வாங்கிக்கிட்டு நாங்க வர்றோம். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸ் சேவை போய் சென்று சென்றடையுது. அதனாலதான் எங்களுடைய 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 தரத்தையும் எங்களுடைய சர்வீஸும் நாளளவோட பெரிய லெவலில் போய் பறந்து போயிட்டு விரிஞ்சு இன்னைக்கு நிறையா மாவட்டங்களில் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் எங்களுடைய சர்வீஸ் விரிவடைஞ்சிருக்கு. நாங்கள் ஏதோ ஒரு ஒரு குக்கிராமத்தில் நீங்கள் இருக்கீங்க, ஒரு குக்கிராமத்தில் ஒரு முப்பதுக்கு முப்பது குடோனில் நீங்கள் உங்களால் என்ன சாதிச்சிட முடியும் அப்படின்னு கேட்டவங்க இன்றைக்கி எல்லாம் வாயடிச்சு போயிருக்காங்க. அந்த முப்பது முப்பது குடோன் வந்து இன்னைக்கு இரநூறுக்கு நூறுங்கிற கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கொட்டு பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாக விரிவடைஞ்சிருக்குது. நாங்கள் விரிவடைஞ்சது மட்டும் இல்லை, எங்களை விரிவடைச்சு வச்ச அந்த வாடிக்கையாளர்களுக்கு நாங்கள் என்னைக்கு நன்றி சொல்லப்பட்டிருக்கோம், கடமைப்பட்டிருக்கோம். அன்னைக்கு நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணும்போது எப்படி புதுமுகமாக நீங்கள் வரும்போது நாங்கள் எப்படி இன்முகத்தோட வரவேற்றோமோ அதே மாதிரி தான் இன்னைக்கு எங்களுடைய சேவை தொடருது. அதனால தான் உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து வருது. எங்களுக்கு ஆதரவு அளிச்சுக்கிட்டு இருக்க எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எங்களுடைய சுபாஷ் என்ற யூடியூப் சேனலில் லைவ் டெலிகாஸ்டாக பார்த்துட்டு இருக்க அனைத்து சப்ஸ்கிரைபர், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் அத்தனை பேருக்கும் எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸுடைய இனிய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். இது திருச்சி சுபாஷ் என்டர்பிரைஸ். Thanks.